ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, அதாவது நாகர்கோவில் டவுன் ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்திலே ஒரு அழகான வீட்டுமனை சேலுக்கு வந்திருக்கு. ஒரு 2 BHK கொண்ட வீடு. கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஒரு 2 BHK, first ஃப்ளோர்ல ஒரு 2 BHK கொண்ட வீடு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க, நம்ம வீட்டை பார்க்க போற வீடு எங்க இருக்குன்னா, அந்த 20 அடி காங்கிரீட் ரோட்ல தான் அமைஞ்சிருக்குது. வாங்க, வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டை காமிக்கிறேன். மொத்தம் 6.5 சென்ட் பரப்பளவு கொண்ட இடத்துல தான் அந்த அமைஞ்சிருக்குது. கரெக்டாக சொல்லணும்னா 6.600. வீடு பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு பெரிய கிணறு கிடக்குது. அப்புறம் வீட்டுக்கு பின்னாடி தனியாக அவங்க கோழி வளர்க்குறதுக்கு ஆண்டி, கோழி வாத்தெல்லாம் வளர்க்குறதுக்காண்டி தொட்டியெல்லாம் கட்டி அது தனி ஒரு போர்ஷனாக கிடக்குது. ஒரு ஆறு ஏழு தென்னை மரங்கள் நிற்கிது. ஒரு ரெண்டு மாமரங்கள் நிற்கிது. வீட்டை சுற்றி வர நல்லாவே இடம் போட்டிருக்காங்க. மொத்தம் அவங்க இதுக்கு கேட்குற விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 1.25 கோடி கேட்குறாங்க. நம்ம ஒரு 1.15க்கு பேசி வச்சுருக்கோம். உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ வேணுன்னா கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.